ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம 12th கெமிஸ்ட்ரியில் ஃபிஃப்த் லெசன் அணைவு வேதியியல் அப்படிங்கிற லெசன் பார்த்துட்ருக்கோம். அதில் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா இணைதிறன் பிணைப்பு கொள்கையோட முக்கிய கருதுகோள்கள் என்னென்னா, அப்புறம் இந்த இணைதிறன் பிணைப்பு கொள்கையை பயன்படுத்தி எப்படி ஒரு அணைவுச் சேர்மத்துக்கு அதோட காந்தத்தன்மை, காந்த திருப்புத்திறன், அதோட வடிவம், அதோட இனக்கலப்பு எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது முக்கியமான கொஷின்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் 4 எடுத்துக்காட்டு நம்ம போல கொடுத்துருக்காங்க. அது நாலையுமே நல்லா தரவாக படிங்க. ஓகேவா? அடுத்து நம்ம இன்றைக்கி பார்க்குறது என்னென்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா படிக புல கொள்கை, கிறிஸ்டல் ஃபீல்டு தியரின்னு சொல்லக்கூடியதுதான். இந்த தியரி எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, நம்ம அணைவுச் சேர்மங்களோட பிணைப்பு பற்றி நம்ம இணைதிறன் பிணைப்பு கொள்கையிலேயே படித்தோம். ஆனால் அந்த இணைதிறன் பிணைப்பு கொள்கையிலையும் பார்த்தோம் அப்படின்னா சில வரம்புகள், குறைபாடுகள் இருந்துச்சு. என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அணைவுச் சேர்மம் வந்து நிறத்தை பெற்றக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொன்னோம். ஆனால் அந்த நிறம் வந்து பெற்றிருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்லலை. இந்த செகண்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா காந்த பண்பு. நம்ம சொன்னோம், சில எக்ஸாம்பிள் பார்க்கும்போது சில அணைவுச் சேர்மங்கள் வந்து டயாகன் தன்மையுடையதாக இருக்குது, சில அணைவுச் சேர்மங்கள் வந்து பாராகன் தன்மையுடையதாக இருக்குது அப்படின்லாம் சொன்னோம். டயாந்த தன்மை அப்படின்னா எலக்ட்ரான்கள் எல்லாமே இணை செய்யப்பட்டிருந்துச்சுன்னா அது டயாகாந்த தன்மை. இல்லை இணை செய்யப்படாமல் ஒன்று அதுக்கு மேற்பட்ட தனித்தலராக இருந்துச்சு அப்படின்னா அது பாராகாந்த தன்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் இந்த டயாந்தன்மை பாராகாந்த தன்மை பற்றி ஒரு முழுமையான விளக்கத்தை எதுவும் கொடுக்கல அந்த விபி கொள்கை. அதனால தான் அடுத்து வரக்கூடிய கொள்கையே அந்த படிகப்புல கொள்கை இருக்குது. இந்த படிகப்புல கொள்கை பார்த்தோம் அப்படின்னா முதல் முதல்ல எதுக்காக கொண்டு வந்தோம் அப்படின்னா அயனி படிகங்களில் காணப்படக்கூடிய பிணைப்புகளின் தன்மையை விளக்கிறதுக்காக தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொண்டு வந்தாங்க. ஓகேவா? இந்த சிஎஃப்டி தியரி பார்த்தோம் அப்படின்னா அயனி படிகளில் இருக்கக்கூடிய பிணைப்புகளின் தன்மை விளக்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க. ஆனால் இருந்தாலும் அடுத்தது இடைநிலை தனிமங்கள் மற்றும் அதன் மூலம் உருவாக்கக்கூடிய அணைவுச் சேர்மங்கள் காணக்கூடிய பிணைப்பை விளக்கிறதுக்காக இந்த படிகப்புல கொள்கையை நம்ம பயன்படுத்தப்பட்டது. ஓகேவா? இந்த கொள்கையோட முக்கிய கருதுகோள்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு ஷார்ட்டாக ஒரு 3 பாயிண்டில் பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா மைய உலோக அணு இல்லைன்னா அயனிக்கும் ஈனிக்கு இடையான பிணைப்பு வந்து முற்றிலும் அயனித்தன்மை உடையது. ஓகேவா? இந்த படிகப்புல கொள்கை என்ன சொல்லுது அப்படின்னா மைய உலோக அணுவுக்கும் ஈனிக்கு இடையான பிணைப்பு வந்து முற்றிலும் அயனித்தன்மை. ஆனால் நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம், வெர்னர் கொள்கையில் பார்த்தோம் அப்படின்னா மைய உலோக அணுவுக்கும் ஈனிக்கு இடையான பிணைப்பு வந்து ஒரு ஈதல் சகப்பிணைப்பு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே இணைதிறன் பிணைப்பு கொள்கையில் பார்த்தோம் அப்படின்னா மைய உலோக அணுவுக்கும் ஈனிக்கு இடையான பிணைப்பு வந்து சகப்பிணைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் இந்த படிகப்புல கொள்கை என்ன சொல்லுது அப்படின்னா மைய உலோக அணுவுக்கும் ஈனிக்கும் இடையான பிணைப்பு முற்றிலும் அயனித்தன்மை உடையது அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. இது முக்கியமான ஒரு பாயிண்ட். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த அயனி பிணைப்பு எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும் ஈனி அப்படிங்கிறது வந்து எலக்ட்ரான் அடர்வினை பெற்றிருக்கக்கூடிய ஒன்று. அங்கே எலக்ட்ரான் வந்து ரிச்சாக இருக்கும்.
மைய உலோக அணுவில் பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரான் வந்து குறைவாக இருக்கக்கூடியதாக இருக்கும், குறை எலக்ட்ரானை பெற்றக்கூடியதாக இருக்கும். அப்போது இந்த எலக்ட்ரான் அதிகமாக இருக்கிறதுக்கும் அதே மாதிரி எலக்ட்ரான் குறைவாக இருக்கிறதுக்கும் இந்த ரெண்டுக்கு இடையே பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிலைமின்னியல் கவர்ச்சி விசை ஏற்படுது. எலக்ட்ரோஸ்டாட்டிக் அட்ராக்டிவ் ஃபோர்ஸ்னு சொல்லக்கூடியது. இந்த அட்ராக்டிவ் ஃபோர்ஸ்னால் என்ன பண்ண அப்படின்னா ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று நெருங்கி வந்து ரெண்டு இடையில வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு பிணைப்பு ஏற்படுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அதாவது எலக்ட்ரான் அடர்வு அதிகமாக இருக்கக்கூடிய ஈனிக்கும் எலக்ட்ரான் அடர்வு குறைவாக இருக்கக்கூடிய மைய உலோக அணுவுக்கும் இடையான ஒரு நிலைமின்னியல் கவர்ச்சி விசை, அந்த கவர்ச்சி விசையினால தான் ஒரு பிணைப்பு வந்து உருவாகுது அப்படிங்கிறத இந்த படிகப்புல கொள்கை வந்து நமக்கு விளக்குது. ஓகேவா? இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மைய உலோக அணு மற்றும் ஈனி ஆகியவற்றுக்கு இடையான பிணைப்பு முற்றிலும் அயனித்தன்மை உடையது என கருதப்பட்டது. அதாவது எலக்ட்ரான் அடைவினை மிகுதியாக கொண்டுள்ள ஈனிகளுக்கும் குறை எலக்ட்ரான் தன்மையுடைய மைய உலோக அயனிக்கும் இடையே ஏற்படும் நிலைமின்னியல் கவர்ச்சி விசையால் அவைகளுக்கிடையே பிணைப்பு ஏற்படுகிறது. ஓகேவா? இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதில் நான் டயக்ராம் போட்டிருக்கேன் பாருங்கள். மெட்டல், அதில் எந்த ஒரு எலக்ட்ரானும் இல்லாமல் இருக்குது, இதில் எலக்ட்ரான் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கு, ரெண்டு எலக்ட்ரான். இப்போ ரெண்டு இடையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு கவர்ச்சி விசை, அந்த டாட்டர் லைன் பார்த்தோம் அப்படின்னா கவர்ச்சி விசை, அந்த கவர்ச்சி விசையின் மூலமாக தான் ரெண்டு இடையிலையும் பிணைப்பு வந்து ஏற்படுது. ஓகேவா? அடுத்து ரெண்டாம் பாயிண்ட் போகலாமா? ரெண்டாம் பாயிண்ட் பாருங்கள். அணைவு சேர்மங்களில் காணப்படும் மைய உலோக அணு அயனி மற்றும் ஈனிகள் மின்சுமையை பெற்றிருப்பின் அவைகள் புள்ளி மின்சுமைகளாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அணைவு சேர்மத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மைய உலோக அணு அயனி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஈனி, ரெண்டுமே மின்சுமை உடையதாக இருக்குது. இப்போ மைய உலோக அயனி வந்து நேர்மின் சுமையாக இருக்குது, ஈனி வந்து எதிர்மின் சுமையாக இருக்குது அப்படின்னா அவை நாம் எப்படி சொல்லலாம் அப்படின்னா புள்ளி மின்சுமைகளாகும், பாயிண்ட் சார்ஜ் அப்படின்னு நாம் சொல்லுவோம். ஓகேவா? அது வந்து ஒரு புள்ளி மின்சுமையுடையதாக இருக்கும். இல்லை நடுநிலையாக இருக்குது, ஒரு மைய உலோகமும் நடுநிலையாக இருக்குது, ஈனியும் நடுநிலையாக இருக்குது அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா மின் இருமுனைகளாக கருதப்படுகிறது, ஒரு டைப்போல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? இது டைப்போலாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? அப்போ சார்ஜ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து புள்ளி மின்சுமைன்னு சொல்கிறோம். சார்ஜ் எதுவும் இல்லை அப்படின்னா அதை நம்ம மின் இருமுனைகளாக கருதப்படுகிறது. இதுதான் செகண்ட் பாயிண்ட். அடுத்து தேர்ட் பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா படிப்புல கொள்கையை விளக்கிறதுக்கு அணைவு சேர்மங்கள் உருவாதல் தொடர்ச்சியான படிநிலைகளை பெற்றக்கூடியதாக இருக்குது. அதில் நம்ம ஒவ்வொரு படிநிலையாக பார்க்கலாம். இதுதான் தேர்ட் பாயிண்டில் சொல்கிறது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்துருக்காங்கன்னா அந்த படிநிலை 1 அப்படிங்கிறதுல தனித்த வாயு நிலையில் உள்ளக்கூடிய மைய உலோக அயனியில் 5 டி ஆர்பிட்டால்களும் சம ஆற்றலுடைய உள்ளது. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். பி ஆர்பிட்டால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3 பி ஆர்பிட்டால் இருக்கும், 3க்குமே சமமான ஆற்றல் உடையது. டியில் பார்த்தோம் அப்படின்னா 5 ஆர்பிட்டால் இருக்கும், 5மே சம ஆற்றல் உடையது. எஃப்ல பார்த்தோம் அப்படின்னா 7 ஆர்பிட்டால் இருக்கும், 7மே சம ஆற்றல் உடையது. அதான் டீஜெனரேட் ஆர்பிட்டால்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போது 5 ஆர்பிட்டால் டியில் பார்த்தோம்னா 5 ஆர்பிட்டாலுமே சம ஆற்றலுடைய ஆர்பிட்டாலாக இருக்குது.
ஆரம்பத்தில் என்ன பண்ண அப்படின்னா இந்த மைய உலோக அணுவை சுற்றி இந்த ஈனிகள் எதிர்மின் சுமை இருக்கக்கூடிய ஈனிகள் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு கோள வடிவ எதிர்மின் புலத்தை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? சென்ட்ரல் பார்த்தோம் அப்படின்னா மைய உலோகம் அணு இருக்குது. அதை சுற்றி பார்த்தோம் அப்படின்னா லிகாண்ட், அதான் ஈனிகள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோள வடிவ எதிர்மின் புலத்தை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அப்படி இந்த எதிர்மின் புலம் ஏற்படுத்தும் போது மைய உலோக அணுவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானுக்கும் அந்த கோள வடிவில் கூடிய அந்த லிகாண்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானுக்கும் இடையில் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு விலக்கு விசை ஏற்படுது. இந்த விலக்கு விசையின் காரணமாக அந்த 5 டி ஆர்பிட்டால்களும் அதோட ஆற்றல் வந்து அதிகமாகுது. 5 டி ஆர்பிட்டால்களின் ஆற்றலும் அதிகரிக்கின்றன. ஓகேவா? இதுதான் வந்து என்னன்னா படிநிலை 1ல். அப்போது தனித்த வாயுநிலையில் இருக்கக்கூடிய ஒரு மைய உலோக அயனியோட 5 டி ஆர்பிட்டால்களும் சம ஆற்றலுடையதாக இருக்கும். எல்லாமே சமமான ஆற்றல், அதில் வித்தியாசமே இருக்காது. ஆனால் ஆரம்ப மைய உலோக அயனியை சுற்றி ஈனிகள் ஒரு கோள வடிவ எதிர்மின் புலத்தினை ஏற்படுத்துகிறது. ஆரம்பத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா மைய உலோக அயனியை சுற்றி அந்த ஈனிகள் எல்லாமே ஒரு கோளத்தை வந்து ஏற்படுத்துது, எதிர்மின் புல கோளத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த புலத்தில் உலோக அயனி எலக்ட்ரான்களும் ஈனி எலக்ட்ரான்களும் இடையே ஏற்படும் விலக்கு விசையின் காரணமாக அனைத்து 5 டி ஆர்பிட்டால்களும் ஆற்றலும் அதிகரிக்கிறது. அதனால் என்ன பண்ணும் அப்படின்னா அதில் எலக்ட்ரான்கள் இடையே விலக்கு விசையும் ஏற்படுறதுனால அந்த 5 சம ஆற்றலுடைய ஆர்பிட்டாலோட ஆற்றல் என்ன பண்ணும் அப்படின்னா அதிகமாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதான் வந்து படிநிலை 1. படிநிலை 2 பார்த்தோம் அப்படின்னா மைய உலோக அயனியின் பிணைப்பின் திசையில் ஈனிகள் அணுகுகின்றன. மைய உலோக அயனியோட பிணைப்போட திசையிலேயே அதே திசையில் என்ன பண்ணும்னா ஈனிகள் போய் நெருங்குது. இதை நான் எடுத்துக்காட்டக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு எண்முகி புலத்தினை கருத்தில் கொள்வோம். இது நமக்கு படம் முன்னாடி கொடுத்துருக்காங்க, இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இதில் பாருங்கள், இந்த டயக்ராம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆய அச்சு சென்டர் பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா மெட்டல், அங்கே தான் வந்து மைய உலோக அணு இருக்குது. இந்த மைய உலோக அணுவை பார்த்தோம் அப்படின்னா அதோட அச்சுகள்லாம் என்னென்ன இருக்குன்னா எக்ஸ் அச்சு, ஒய் அச்சு, இஜெட் அச்சு இருக்கும். இப்போது எக்ஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸில் இருக்கும், மைனஸில் இருக்கும். ஒய்க்கு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ப்ளஸில் இருக்கும், ஒன்று மைனஸில் இருக்கும். இஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ப்ளஸ் மைனஸில் இருக்கும். இந்த ஆய அச்சுகள் வழியாக என்ன பண்ணும் அப்படின்னா ஈனிகள் போய் அதை வந்து இன்ட்ராக்ட் பண்ணுது. அது மேலே என்ன பண்ணும் அப்படின்னா மோத ஆரம்பிக்கும். இதை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா படிநிலை 2ல் நம்ம சொல்ல வரோம். ஓகேவா? அப்போ அந்த ஆய அச்சுகளின் வழியாக ஈனிகள் போய் அதோட என்ன பண்ணுது அப்படின்னா இன்ட்ராக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டயக்ராம் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். லிகாண்ட் மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா 6 லிகாண்ட், அதான் L1, L2, L3 அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த அச்சு வழியாக என்ன பண்ணுதுன்னா போய் மேற்பொருந்தது அந்த மைய உலோக அணுவோட. ஓகேவா? அதை நம்ம இங்கே படிநிலை 2ல் பாருங்கள். மைய உலோக அயனியின் பிணைப்பின் திசையில் ஈனிகள் அணுகின்றன. இதனை எடுத்துக்காட்டக்கூடிய விளக்கும் பொருட்டு ஒரு எண்முகி புலத்தினை கருத்தில் கொள்வோம். இப்புலத்தில் மைய உலோக அயனியானது ஆய அச்சுகளை சந்திக்கும் ஆதிப்புள்ளியில் உள்ளது. அதான் வந்து ஆதிப்புள்ளி 0வில் மைய உலோக அயனி இருக்கும்.
ஆறு ஈனிகளும் படத்தில் காட்டியிருக்க மாதிரி மைனஸ் ப்ளஸ்ஸு, ஓகேவா, plus Y plus minus Y plus Z minus Z அது மாதிரி கூடிய திசைகள் வந்து மைய உலோக அயனியை வந்து அணுகின்றன. ஓகேவா, இதெல்லாம் தான் சொல்லியிருக்காங்க. இதில் நாம் பார்க்கும்போது நமக்கு தெரியும், இந்த டயக்ராம் பாருங்கள். இந்த உங்களுக்காக நான் போட்டிருக்க டயக்ராம் பார்த்தோம் அப்படின்னா இந்த டிஎக்ஸ்ஒய் அதே மாதிரி டிஒய்இஜெட் டிஇஜெட்எக்ஸ் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதோட அச்சுகளுக்கு இடைப்பட்டதால் இருக்கும். நான் டயக்ராம் பார்த்திங்க அப்படின்னா தெரியும். இந்த டிஎக்ஸ்ஒய் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்எக்ஸு ஒய்எக்ஸ் ரெண்டு அச்சையும் பாருங்கள், அதுக்கு ரெண்டுக்கு இடைப்பட்டதாக இருக்கும். இப்போ எக்ஸ் மைனஸ் அப்படின்னா ஒய், அப்போது ரெண்டுக்கு இடைப்பட்ட இடத்துல தான் என்ன பண்ணும் அப்படின்னா இது இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது இதில் இருக்கக்கூடிய இதில் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்எக்ஸ் இது ஒய்எக்ஸாக இருக்குது. இதுக்கு ரெண்டுக்கு இடையில தான் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த லோப் வந்து இருக்கும். அப்போது இது வந்து அச்சுகளுக்கு இடைப்பட்டதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். எது? இந்த டிஎக்ஸ்ஒய், அதே மாதிரி டிஒய்இஜெட்டு, டிஇஜெட்எக்ஸ் இதெல்லாம் எடுத்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து வளரக்கூடியதாக இருக்கும். அதாவது அந்த அச்சுகளுக்கு இடைப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் டயக்ராம் பாருங்கள். இந்த D X square minus Y square எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த அச்சுகளுக்கு மேலேயே, ஓகேவா, அலாங் the ஆக்சிஸாக இருக்கும். அது வந்து பிட்வீன் the ஆக்சிஸில் இருக்குது. ரெண்டு அச்சுக்கு இடைப்பட்டதில் தான் அந்த லோப் இருக்கும். ஆனால் இந்த D X square minus Y square அதே மாதிரி இன்னொன்று எடுத்தீங்க அப்படின்னா இது சொல்லலாம், எது? டி இஜெட் ஸ்கொயர். இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட அச்சு மேலேயே தான் இருக்கும். பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் இதுவும் அச்சு மேலேயே தான் இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னாலும் அச்சு மேலேயே தான் இருக்கும். இதெல்லாம் அதோட அச்சுக்கு நேராக மேற்பொருந்தக்கூடியதாக இருக்குது. அப்படிங்கும்போது எது நேருக்கு நேராக மோதுதோ அப்போ அதோட ஆற்றல் என்ன பண்ணும் அப்படின்னா அதிகமாகும். எது நேருக்கு நேராக மோதும்போது அதோட ஆற்றல் என்ன பண்ணும் அப்படின்னா அதிகமாகுது. இதை தான் நாம் அடுத்த படிநிலையை நாம் சொல்லியிருக்கோம். அதை பாருங்கள். இதில் பார்த்திங்க அப்படின்னா படத்தில் காட்டியவாறு ஆயச்சுகள் இடைப்பட்ட பகுதியில் மடல்களை பெற்றிருக்கும் DXY, DYZ, DZX இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அச்சுகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் வந்து அதோட லோப், அதை மடல்கள் இருக்கும். ஆர்பிட்டாலை காட்டிலும் D X square minus Y square மற்றும் டி இஜெட் ஸ்கொயர் ஆர்பிட்டால்கள் அச்சுகளின் வழியே அமைந்திருப்பதால் அதிக விலக்கு விசைக்கு உட்படுகிறது. அந்த அச்சுக்கு நேராகவே அணுகிறதுனால அது என்ன பண்ணும், ரொம்ப விலக்கு விசை வந்து அங்கே அதிகமாகுது அப்படின்னு சொல்ல வராங்க. அதாவது பிட்வீன் the ஆக்சிஸில் போய் அட்டாக் பண்ணும்போது விலக்கு விசை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அலாங் the ஆக்சிஸில் போய் மைய உலோக அயனியை வந்து அணுகும்போது அங்கே விலக்கு விசை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இப்படி என்ன பண்ணுறோம் அப்படின்னா இவைகள் ஆற்றல் வந்து அதிகமாகுது. இதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா நேருக்கு நேராக மோதுனால ஆற்றல் வந்து அதிகமாகுது. இவ்வாறாக சம ஆற்றலுடைய டி ஆர்பிட்டால்கள் இந்த நிலையில் இரு வகைகளாக பிரிக்கப்படுகின்றன.
அந்த பிரிக்கக்கூடியதுக்கு தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா படிக பிளப்பு. அதான் சொல்கிறோம் அப்படின்னா கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்பிளிட்டிங். ஸ்பிளிட்டிங் அப்படின்னா பிளவுறது, ரெண்டாக பிளக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது ரெண்டு அச்சுக்கும் இடையில போய் அட்டாக் பண்ணும்போது ஆற்றல் குறைவாக இருக்குது, அதோட அச்சு மேலேயே போய் அட்டாக் பண்ணும்போது ஆற்றல் அதிகமாகுது. அப்போது மூணு எது எது மூணு அச்சுக்கு இடையில போகுது? D X Y, D Z X, D Y Z. ஓகேவா? இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அச்சுக்கு இடையில போய் அட்டாக் பண்ணுறதுனால அதோட ஆற்றல் கம்மியாகும். அதே D X square minus Y square, D Z square பார்த்தோம் அப்படின்னா அதோட ஆற்றல் வந்து அதிகமாகவும் ஏற்படுது. பாருங்கள், இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் ஃபஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா தனித்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு டிஆர்பிட்டால், 5 டிஆர்பிட்டால் இருக்குது. 5 டிஆர்பிட்டாலுமே சம ஆற்றலுடையதாக இருக்கும். இதில் ஃபஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இதில் கூடியது எல்லாமே சம ஆற்றலுடையது, இதெல்லாம் சம ஆற்றலுடையதாக இருக்கும். இது என்ன பண்ணால் ஈனிகள் நெருங்கி வரும்போது அந்த ஈனிக்கும் மையவுலோக அயனிக்கும் இடையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு எதிர்ப்புல கோளம் உருவாகும்னு சொன்னேன். அதில் எலக்ட்ரான் இடை விலக்கு விசை இருக்கும். அந்த விலக்கு விசையில் என்ன பண்ணும் அப்படின்னா அதோட ஆற்றல் வந்து அதிகமாகுது. இங்கே கூடிய ஆற்றல் என்ன பண்ணும் அப்படின்னா அதிகமாகிடுது. இப்படி ஆற்றல் அதிகமாகும் போது என்ன பண்ணும் அப்படின்னா ஈனிகள் வந்து நெருங்கி வருது. இதில் கூடிய ஈனிகள் வந்து நெருங்கி வந்து மையவுலோக அயனியை அட்டாக் பண்ணுது. அந்த அட்டாக் பண்ணும்போது இந்த D Y D X Y, D Y Z, D Z X இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த அச்சுகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் போகிறதுனால விலக்கு விசை குறையுது. அதனால் ஆற்றல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இதுக்கு குறைவான ஆற்றலாக இருக்குது. ஆனால் அதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா D X square minus Y square, D Z square பார்த்தோம் அப்படின்னா அச்சுகளுக்கு மேலே, அச்சுக்கு நேருக்கு நேராக மேற்போனதுனால இதோட ஆற்றல் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ ரெண்டு விதமான அந்த சம ஆற்றலுடைய டிஆர்பிட்டால்கள், இந்த டிஆர்பிட்டால் என்ன பண்ணுது அப்படின்னா ரெண்டு இதாக ஸ்ப்ளிட் ஆகுது. அதுக்கு தான் நம்ம கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்பிளிட்டிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், படிகப்புல பிளப்பு அப்படின்னு சொல்கிறோம். அப்போது D X Y, D Z X, ஓகேவா, அடுத்து டி ஒய் இஜெட், இது எல்லாமே வந்து குறைவான ஆற்றலுடையதாக இருக்குது. D X square minus Y ஸ்கொயரும் D Z ஸ்கொயரும் பார்த்தோம் அப்படின்னா அதிக ஆற்றலுடையதாக மாறுது. ஆனால் இப்படி இருக்கும்போதும் அதுக்கிடையில் பிணைப்பு இருக்குதா அப்படின்னா இன்னும் பிணைப்பு உருவாவதற்கான சாத்தியம் எதுவுமே இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த மையவுலோக அணுவும் ஈனியும் நெருங்கி வரும்போது அப்போ நேர்மின் சுமையுடைய மையவுலோக அயனியும் எதிர்மின் சுமையுடைய ஈனிகள் ஒன்று ஒன்று நெருங்கி வரும்போது அதோட ஆற்றல் குறைஞ்சி அது பிணைப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் படிநிலை 3. இந்த நிலை வரையில் அணைவுச் சேர்மம் உருவாவதற்கு சாதகமான சூழல் இல்லை. எனினும் ஈனிகள் மேலும் அணுகும்போது எதிர்மின் சுமையுடைய ஈனிகளின் எலக்ட்ரான்களும் நேர்மின் சுமையுடைய உலோக அயனிகளும் இடையே கவர்ச்சி விசை ஏற்படுகிறது. இதன் விளைவாக நிகர் ஆற்றல் குறைவு ஏற்படுகிறது. இந்த ஆற்றல் குறைவு அணை உருவாவதற்கு காரணமாக அமைகிறது. ஓகேவா, இதுதான் படிநிலை 3. ஓகேவா, சரி. அடுத்தது இது நமக்கு ஒரு 3 மார்க் கொஷினில் கேட்குறது முக்கியமான கொஷின்ஸாக இருக்கலாம். ஓகேவா, 3 மார்க் கொஷின் நம்ம கேட்குறது நிறைய சான்ஸ் இருக்குது. எண்முகி அணைவுகளின் படிகப்புல பிளப்பு.
எண்முகி அணைவோட படிக புல பிணைப்பு பிளவு எப்படி ஏற்படுது? ஓகேவா? அதை பற்றி நமக்கு ஒரு முக்கியமாக ஒரு 3 மார்க் கொஸ்டினில் கேட்கலாம். இதுக்கு டயக்ராம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேவா? அதில் ஃபஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நம்ம முன்னாடி சொல்ல பாயிண்ட்டை தான் இங்கே சொல்ல போகிறோம். எண்முகி புலத்தில் படிகப்புல பிளப்பு ஏற்படும் போது ஆர்பிட்டால்களின் சராசரி ஆற்றல் மாறிலியாக அமையும் வகையில் dx square minus y square மற்றும் dz square இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இஜி ஆர்பிட்டால்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆகிய ஆர்பிட்டால்களின் ஆற்றல் மதிப்பு 3/5 டெல் not அளவில் அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் மற்ற மூன்று ஆர்பிட்டால்கள் இருக்கக்கூடிய dxy, dyz மற்றும் dz இதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா D2g ஆர்பிட்டால்கள் ஆகியவற்றின் ஆற்றல் மதிப்புகள் 2/5 டெல் 0 அளவில் குறைகிறது. இங்கு டெல் not என்பது எண்முகி புலத்தில் படிக பிளவு ஆற்றல் குறிக்கூடியதாக இருக்கும். அந்த நாட் அப்படிங்கன்னா 0 இல்லை ஓ, ஆக்டாகீட்ரல், டெல் ஆக்டாகீட்ரல், ஆக்டாகீட்ரல் அப்படின்னா எண்முகி. அப்போ எண்முகி அணைகளோட படிக பிளப்பு கேட்டாங்க அப்படின்னா இதில் இஜின்னு ஒன்று இருக்குது, D2Gன்னு ஒன்று இருக்குது. இஜி பார்த்தோம் அப்படின்னா dx square minus y ஸ்கொயரும் dz ஸ்கொயரும் ஈஜியா. அதாவது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து அச்சுகள் மேலே நேராக நேருக்கு நேர் மேலே போகிறதுனால ஆற்றல் வந்து அதிகமாகுது. அதாவது +3/5 டெல் not value கிடைக்கும். அதே கீழே இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா dxy, dyz, dzx பார்த்தோம் அப்படின்னா இதை நம்ம D2Gன்னு சொல்லுவோம். இது வந்து அச்சுகளுக்கு இடையில போய் அட்டாக் பண்ணுறதுனால அதோட ஆற்றல் வந்து குறைவாக இருக்கும். இந்த ரெண்டுக்கு இடையில கூடிய வேல்யூ தான் டெல் not அப்படிங்கிற ரெண்டுக்கு இடையில வேல்யூ தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா டெல் not. அந்த நாட்டில் டெல் ஓ அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஓ அப்படின்னா ஆக்டாகீட்ரல். ஓகேவா? இது ஒரு முக்கியமான கொஷின்ஸு, ரொம்ப சிம்பிளானது தான், ஒன்றும் இல்லை, அந்த டயக்ராம் வச்சு போட்டுக்கலாம். ஓகேவா? டயக்ராம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடியது. இதை மட்டும் கேட்டாங்க அப்படின்னா நமக்கு 3 மார்க்கில் கேட்கலாம். ஓகேவா? சரிங்கண்ணா, நாம் இன்றைக்கி என்ன பார்த்தோம் அப்படின்னா இதில் கூடிய படிகப்புல கொள்கையை பற்றி பார்த்துருக்கோம். அந்த கொள்கை என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துட்டு எண்முகிக்கு எப்படி வந்து அந்த கிறிஸ்டல் ஃபீல்டு ஸ்பிளிட்டிங் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து எப்படிலாம் அட்டாக் பண்ணணும், எப்படினால எப்படி ஸ்பிளிட் ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா ஒரு டைம் ரெண்டு டைம் படித்தோம் அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஓகேவா? சரி, நம்ம அடுத்ததில் என்ன பண்ணலாம் அப்படின்னா நான்முகி அணைவோட படிகப்புல பிளப்பு பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஓகே.